Karthigaideepam serial September 1 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மீனாட்சி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் தீபா அதை கேட்காம, இல்லை நான் இந்த வீட்டை விட்டு போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வெளியே கிளம்புறாங்க. அப்போது அபிராமி கிட்ட, அத்தை நான் போயிட்டு வரேன் அத்தை, இதுக்கு மேலே கார்த்திக் சாரோட வாழ்க்கையில் நான் எந்த விதத்துலையும் குறுக்க வரமாட்டேன். நீங்கள் உங்கள் இஷ்டப்படியே உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து கார்த்திக் சாருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து வெளியே வராங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் வந்து எப்படி தீபா போகிறத தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. வெளியே நல்லா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருது. தீபா அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. உடனே கார்த்திக் வந்து வராங்க. தீபா உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடையோட தீபாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் எவ்வளோ சப்போர்ட்டிவாக அந்த வீட்டுக்குள்ளே தீபாவை கூட்டிகிட்டு வந்தாரோ அதே மாதிரி யார் சொன்னதையும் தீபா கேட்காம கிளம்புறப்பவும் கார்த்திக் அதே சப்போர்ட்டிவோட தீபாவை கொண்டு போய் ட்ராப் பண்ணலான்னு சொல்லி போகிறாங்க. ஒருவேளை போகிற வழியில் தீபா கிட்ட கார்த்திக் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் என்னை நம்பினா மட்டும் நடந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்டால் தீபா நடந்த எல்லா விஷயத்தையும் கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்களா, இல்லை மனசுக்குள்ளேயே போட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க மட்டுமே வேதனையை அனுபவிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வரக்கூடிய எபிசோட்ஸில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.